பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம். சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வீண்தானோ, வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ. என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் எது நிம்மதி நீதானே என் சன்னதி. கண்ணே கலைமானே கன்னி மயிலென காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் ஆறுதலை கூறுவதெங்கே. மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னிப்பாவை, மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னிப்பாவை, பாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேளை, கண்களாட பெண்மை பாட இன்பம் கண்ட மங்கை, நாம் வாடி நின்றாலும் நலமோடு வாழ்கவே. சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது.
பின் PanIndiaNews நேயர்கள் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர் நம்மளோட சம்சுதீன் சார் தான் நம்ம கூட இருக்காரு. நிறைய விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்காக பாடி அசத்திட்டு இருக்கிறாருன்னு கூட சொல்லலாம். வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார். போன எபிசோட்ல எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் இவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, நிறைய பாட்டு பாடியிருந்தீங்க. யேசுதாஸ் சார் அவங்க படத்துல நடிச்ச பாட்டு நிறைய சொல்லியிருந்தீங்க, நிறைய பேசிட்டு இருந்தோம். ஸோ இந்த எபிசோட் நம்ம ஃபுல்லாவே வந்துட்டு ரஜினி சார், கமல் சார் இவங்களோட எல்லாரையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா யேசுதாஸ் சார் நிறைய பாட்டு பாடியிருக்காரு.
ஆமாம்.
ஸோ அதை பற்றி தான்.
80ஸ்ல ராஜா சார் ஹிட்ஸில் ஜெயசா சாருக்கும் கமல் சாருக்கும் எல்லாருக்கும் பாடியிருக்காங்க. பட் இவங்க இதில் வந்து ஒரு ட்ரேட் மார்க்லாம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு ஒரு ரஜினி சாருக்கு ஒரு அது ரொம்ப அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் எப்பவுமே பிடிச்ச பாட்டு ஒரு ரெண்டு பாட்டு. அதில் ஒரு பாட்டு வந்து ஆமாம், அதுவும் இன்னொன்று சிட்டுக்கு, அது வந்து வேற லெவலில் இருக்கும் இல்லையா?
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
ஓகே. காலங்கள் மாறி வரும் காட்சிகள் இங்கே, நியாயங்கள் ஆறுதலை கூறுவதெங்கே, மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னிப்பாவை, மஞ்சள் குங்குமம் மார்பில் சந்தனம் சூடும் கன்னிப்பாவை, பாசதீபம் கையில் ஏந்தி வாழ வந்த வேளை, கண்களாட பெண்மை பாட இன்பம் கண்ட மங்கை, நாம் வாடி நின்றாலும் நலமோடு வாழ்கவே, சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது, இரத்தத்தில் வந்த சொந்தங்கள் அந்த உறவு முறிந்தது, தந்தையும் இல்லை அன்னையும் இல்லை கனவா வெறும் நினைவா, நெஞ்சிலே வரும் சொந்தமே தொடர் கதையா சிறு கதையா, சிட்டுக்கு செல்ல சிட்டுக்கு ஒரு சிறகு முளைத்தது. சூப்பரான ஒரு அருமையான ரஜினி சாருடைய இந்த பாட்டு வந்து கமல் சாருக்கு அது ஒரு ஹிஸ்டரி சாங் இருக்கு.
அற்புதம் சார்.
அதாவது கண்ணதாசன் சார் கடைசியாக எழுதின வரிகள், ராஜா சாருடைய அருமையான மியூசிக்கு, அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி.
மியூசிக்கு.
இந்த பாட்டு வந்து தமிழில் மட்டும் இல்லாமல் ஹிந்திலையும் பயங்கர ஹிட்டான ஒரு பாட்டு. கமல் சாருடைய அந்த மூன்றாம் பிறை பாட்டு தெரியும். காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானே என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் எது நிம்மதி, நீதானே என் சன்னதி, கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே.
அந்திப்பகல் உனை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன். ராரிராரோ போராரிரோ, ராரிராரோ போராரிரோ. இது வந்து ஆமா, அது படமே
ஸ்ரீதேவி மேம் நடிச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு கண்ணீரோட தான் வெளியே வருவாங்கன்னு கூட சொல்லலாம்.
கண்டிப்பா. அது எண்டு வந்து நீங்க சொன்ன மாதிரிதான். நான்லாம் அந்த சாங் பார்த்து வெளியே வரும்போது ஒரு 2 நாள் அது அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது.
ஆனா அந்த டைம் எல்லாம் எழுதுற வரிகளும் சரி, பாடுறதும் சரி, அதை வந்துட்டு ஒரு கதையுமே சரி சார், நம்மளால வந்துட்டு மறக்க முடியாது. அந்த படத்தை பார்த்துட்டு வெளில வந்தோம்னா டெஃபினட்டா அது நம்மளுக்கு ஒரு ஹார்ட் டச்சிங்கா தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயோ, அதெல்லாம் படமே என்றும் அது ஒரு சொல்லுவாங்கல்ல, அதனுடைய இதே தனி தானே. என்ன பண்றது? இப்போ ரஜினி சார்து இதே மாதிரி தான். ஆனால் ரஜினி சாருக்கு பெரும்பாலும் டூயட்டும் இருக்குது. ஆனால் அவர் கொடுத்த அந்த தத்துவ பாட்டு தான் தனிச்சு நிற்குது. அதில் இந்த சாங் வந்து எப்போ ஆமா, எங்க பாடினாலும் இந்த பாட்டை வந்து அது இந்த பப்ளிக்ல எல்லாம் இந்த ஆட்டோ
எல்லாருடைய ஃபேவரட்னு கூட சொல்லலாம். இப்போ ரீல்ஸ்ல கூட எல்லாருமே வந்துட்டு ஃபேமஸா
அந்த பாட்டுல வந்து ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேஷம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அது எல்லாம் வேந்தானோ, வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ, என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி, ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் தெரிஞ்சிருச்சு கண்மணி ஏ கண்மணி, பச்சை குழந்தையின்னு பாலூட்டி வளர்த்தேன் பாலை குடிச்சு புட்டு பாம்பாக கொத்துதடி ஊர தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி கண்மணி, ஞானம் பிறந்துருச்சு நாளும் புரிஞ்சிருச்சு கண்மணி கண்மணி. ரஜினி சார் பாட்டு எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது சார். ஏன்னா அது அதான் திருப்பி உங்க சொல்லும்போது எப்படி இருக்கும்னா, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட நம்மளும் வந்துட்டு எதுனா ஒரு விஷயத்த ஹர்ட் ஆனோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு இந்த பாட்டை கேட்ட உடனே அடடா என்ன ஒரு பாட்டுரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் சார்.
அப்படியே கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ நெக்ஸ்ட் என்ன சார், கமல் சாருக்காக ஒரு பாடலாம்.
கமல் சார் அதுல இது வந்து இந்த சாங் அப்போ ரொம்ப பேசப்பட்டது. ஏன்னா அந்த ராகம் ரொம்ப புது புது ராகமா உருவாக்கி அப்ப வந்த பாட்டு. அது ரொம்ப ஏர்லியர் கமல் சாருடைய அதுல ரொம்ப சின்ன பையன் மாதிரி தான் இருந்திருப்பாரு அந்த படத்துலயே. நீங்க அபூர்வராகங்கள்ல அது ரெண்டு கமல் சார் ரஜினி சார் அவங்க ரெண்டு பேரும் நடிச்சாரு. இந்த பாட்டு வந்து வேற லெவல் சாங் அது. அப்படியே கம்போசிங் இருக்கும். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீர் அருந்த மனதினில் மோகம் மோகம் மோகம். வசந்த காலத்தில் மழை தரும் மேகம், அந்த மழை நீர் அருந்த மனதினில் மோகம். இசையெனும் அமுதினில் அவள் ஒரு பாகம், இசையெனும் அமுதினில் அவள் ஒரு பாகம். இந்திரலோகத்து சக்கர பாகம் அதிசய ராகம் ஆனந்த ராகம் அழகிய ராகம் அபூர்வ ராகம். ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி. அருமையான பாட்டு.
சூப்பர் சார், அருமையான ஒரு பாட்டு. அதுவும் நீங்க பாடி நாங்க கேட்கும்போது my God, கொடுத்து வச்சிருக்கணும்னு கூட சொல்லலாம் சார்.
ஐயோ சும்மா ஜெயசார் சார்லாம் இந்த பாட்டை கேட்டு திட்டுவார், அடா அவன் இஷ்டத்துக்கு என்னத்தையும் பாடிட்டு இருக்கான் அப்படின்ட்டு.
சார்
சொல்லுங்க.
சார் டெஃபினட்டா வந்துட்டு நீங்க சின்ன வயசா இருக்கும்போது யேசுதாஸ் சாரோட பாட்டை நிறைய பாட்டு கேட்டு அஸ்பயர் ஆயிருப்பீங்க, நிறைய வந்துட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு கூட சொல்லலாம் சார்.
நிறைய நிறைய.
ஸோ அவர் 70s, 80s, 60s, அதுக்கப்புறமா இப்போ 90s, 2K எல்லா ஜெனரேஷனுக்குமே ஒரு சூப்பரான பாடல்கள் வந்துட்டு பாடிக்கிட்டு தான் இருக்கிறார், கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாரு.
ஆமா,
ஸோ டெஃபினட்டா சார் நீங்க சொல்லுங்க சார், நீங்க சின்ன வயசுல கேட்டு லைக் ரொம்பவே
நிறைய நிறைய இருக்கு. அதுல வந்து என்னன்னா ஒரு பாட்டு சுசீலா அம்மாவுடைய அது பத்ரகாளி ரொம்ப இந்த சாங் வந்து ஃபார் எவர், அது ஒரு பெரிய எவர் கிரீன் ஹிட் சாங்கு. சுசீலா அம்மா கூட அது இந்த சாங் எப்படின்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு கத்தாரில் ஒரு ஷோ முடிச்சுட்டு ரூமில் அந்த ஆர்கனைசர் நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ அவர் ஆர்கனைசர் ரொம்ப முகமது ஈசான் ஒரு நல்ல மனிதர், நல்ல சகோதரர் மாதிரி, சமீபத்தில் இறந்துட்டார். தோஹா கத்தாரில் எல்லாருக்குமே அவரை தெரியும். நிறைய நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காரு. அப்போ சுசீலா அம்மாட்ட வந்து அவர் ரொம்ப ஆர்வமாக பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், அம்மா எனக்கு ஒரு பிடிச்ச பாட்டு உங்களோட பாடணுமா அப்படி. அந்த வீடியோ கூட ஃபோனில் கூட இருக்குது. பாடுவேம்மா, பாடு, என்ன பாட்டு பாடுப்பா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உன்மடியில் நான் உறங்க கண்ணீரண்டும் தான் மயங்க என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ, உன்மடியில் நான் உறங்க கண்ணீரண்டும் தான் மயங்க என்ன தவம் செய்தேனோ என்னவென்று சொல்வேனோ, ஏழ் பிறப்பும் இணைந்திருக்கும் சொந்தம் இந்த சொந்தமம்மா, வாழ்விருக்கும் நாள் வரைக்கும் தஞ்சம் உந்தன் நெஞ்சமம்மா, கண்ணன் ஒரு கை குழந்தை கண்கள் சொல்லும் பூங்கவிதை, கன்னம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை, கையிரண்டில் நான் எடுத்து பாடுகின்றேன் ஆராரோ மை விழியே தாலேலோ மாதவனே ஆரேலோ ஆராரிரோ ஆராரிரோ அப்படின்னு வரும். இந்த இடத்துல என்ன பண்ணேன்னா, கண்ணன் ஒரு கை குழந்தை இல்ல, நான் என்ன பண்ணேன் அந்த இடத்துல வரும்போது அம்மா ஒரு கை குழந்தைன்னு சொல்லிட்டேன். ஒரே சிரிப்பா அவங்களுக்கு, சுசீலா ஒரே பொழுது எப்படி கை குழந்தைன்னு சொல்லிட்டேன் பாருங்க. அதை இப்படி இந்த ஃபோன்ல இருக்கு இந்த வீடியோவில். அதெல்லாம் ஒரு அம்மா சுசீலா அம்மா ரொம்ப பிரியமா இருப்பாங்க.
வீடியோ.
நிறைய அவங்களோட ஷோ பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃபோன் பண்ணாலே எடுத்து பேசுவாங்க. இந்த சாங் வந்து அது ஜெயசாய் சார் அந்த படம், அது பத்ரகாளி வந்து ஒரு பெரிய ஹிட்டு மூவி. அதில் இந்த சாங் வந்து எப்போவுமே அழியாத ஒரு பாட்டு.
சூப்பர் சார், இந்த எபிசோட்லயே நம்மளுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. அதே மாதிரி நீங்க பாடி நாங்க ரசிச்சோம், மக்கள் நம்மளோட நேர்கள் எல்லாருமே வந்துட்டு ரசிப்பாங்க, ரசிச்சுட்டு இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, நன்றி, நன்றி.